Nagai அருகே கீழ்வேளூர் சுந்தர குஜாம்பிகை உடனுறை அட்சயலிங்க சுவாமி கோவிலில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் கீழ்வேளூரில் அமைந்துள்ள சுந்தர குஜாம்பிகை உடனுறை அட்சயலிங்க சுவாமி கோவிலில் திருக்கல்யாண வைபவம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்கல்யாணத்தை முன்னிட்டு இன்று காலை அனுஞ்ஞை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் அபிஷேகமும் கீழ்வேளூர் அட்சய சுவாமி கோவிலில் உள்ள வலது பாத நடராஜர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கோவிலிலிருந்து ஏராளமான பெண்கள் சீர்வரிசை எடுத்து கீழ்வீதி, தெற்கு வீதி, மேல வீதி, வடக்கு வீதி வழியாக கோவிலை வந்தடைந்தனர். அதன்பின் மாப்பிள்ளை அழைப்பு, பெண் அழைப்பு வைபவங்கள் நடைபெற்றது. பின்னர் மாலை மாற்றுதல் நிகழ்ச்சியும் ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க மாங்கல்ய தாரணம் என்று சொல்லக்கூடிய திருக்கல்யாண வைபோகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் திரளாக பங்கேற்றனர்.